வணக்கம். பிக்மம் குமுதம். நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறது பீட்ரூட் துவையல். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பீட்ரூட்டுங்க. பீட்ரூட் தோலை எடுத்து சீவிட்டு துருவி வச்சுக்கலாம். நான் 3 பீட்ரூட் எடுத்திருக்கேன். அதை துருவி எடுத்துக்கிட்டேன். அது கூடவே ஒரு மூடியில் பாதி தேங்காய் எடுத்துக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து எடுத்துக்கலாம். 2 வரமிளகா, கொஞ்சம் உப்பு. பிடிச்சவங்க புளி சேர்த்துக்கலாங்க. புளிப்பு சுவை பிடிக்காதவங்க புளி இல்லாமல் கூட அரைச்சிக்கலாங்க. இது எல்லாத்தையும் வறுத்துக்கலாங்க. முதல்ல வெறும் வாணலியில் மிளகாயை வறுத்துக்கிட்டு அடுப்பு குறைச்சி வச்சு வாணலி நல்லா சூடானதுக்கப்புறமா மிளகாயை வறுத்துக்கிட்டு உளுந்தம்பருப்பை சேர்த்து வறுத்துக்கலாங்க. நான் ஒரு கையிலேயே வீடியோ எடுக்கிறதுனால அந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சுங்க. எடுத்துட்டேன்னு நினச்சிட்டேன், எடுக்கலை. நீங்கள் வாணலியை சூடு பண்ணிக்கிட்டு முதல்ல மிளகாயை லேசாக அடுப்பை வச்சு வறுத்து எடுத்துக்கிட்டு, தீ அதிகமாக இருந்ததுன்னா கருகிரும், மெதுவாக வச்சு வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுத்தது 2 டேபிள் ஸ்பூன், இந்த அளவுக்கு 3 பீட்ரூட்டுக்கு 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து எடுத்துருக்குறேங்க. அதையும் வறுத்துக்கிட்டு நல்லா உளுந்தம்பருப்பு செவக்க வறுத்துறணும். வறுத்ததுக்கப்புறமா பீட்ரூட்டையும் போட்டு வணக்கிடலாங்க. தண்ணி ஊற்ற வேண்டியது இல்லைங்க. ஒரு ஸ்பூன் நான் எண்ணெய் விட்டேங்க, கடலெண்ணெய் விட்டேன். அப்படியே லேசாக வறுத்து விட்டு பீட்ரூட் பச்சையாக கூட சாப்பிட்லாங்க, சேலட்டுக்கெலாம் போடுறாங்க. பாருங்கள், நான் ஒரே ஒரு சொலை புளி சேர்த்துக்கிட்டேங்க. அதனால் பீட்ரூட் ரொம்ப வணங்கணும்னு இல்லை, உங்களுக்கு தேவையான அளவுக்கு வணக்கிக்கிங்க. கொஞ்சம் தேங்காய் போட்டிருக்கேங்க. ஒரு முடியில் பாதி தேங்காய். அவங்கவுங்க சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் இப்படியே ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. அவ்வளோதான், நம்மளோட பீட்ரூட் சட்னி ரெடி ஆயிரும். மூடி போட்டு இப்போ அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்களா? அரைச்சிக்கிட்டு வந்து தாளிச்சிட வேண்டியது தாங்க. பாருங்கள், அரைச்சாச்சு. நம்மளுடைய பீட்ரூட் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பாட்டுக்கு நல்லா இருக்குங்க. தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி இதே முறையில் அரைச்சி பீட்ரூட் சாதமும் செய்யலாங்க. ஆனால் அதுக்கு வேறு மாதிரி செய்யணும். அது ஒரு நாளைக்கு பார்க்கலாங்க. இப்போ நம்ம சட்னி தாளிச்சிட்டோங்க. பீட்ரூட் சட்னி சாப்பிட்டா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் அவசியம் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற பெல் பட்டனை அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லாத்துக்கும் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். எல்லாத்துக்கும் காட்டுங்க.
தயவு செஞ்சு பார்க்குறவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற பெல் பட்டனை அமுக்கி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். அருமையான பீட்ரூட் சட்னி ரெடி.